புது புது ட்ரெண்டிங் வீடியோக்களை பார்க்க நம்ம தமிழ் ட்ரெண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
வீடியோக்குள்ளார போகிறதுக்கு முன்னாடி கவினினுடைய இந்த நிலைக்கு காரணமானவர்கள் யாராக இருந்தாலும் கடுமையான தண்டனை கொடுக்கணும், கவினுக்கு நீதி கிடைக்கணும், நியாயம் கிடைக்கணும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்க. தூத்துக்குடி ஆறுமுக மங்கலத்தை சேர்ந்த Kavin, ஐடி இளைஞர் கவினுக்கு நடந்த சம்பவத்தை யாராலும் மறந்துவிட முடியாது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில கவினுக்கு நீதி கிடைக்குமா, நியாயம் கிடைக்குமா, இல்லை இந்த விவகாரம் மூடி மறைக்கப்படுமா? ஏன்னா கவினினுடைய காதலியின் பெற்றோர்கள் இருவருமே காவல்துறையில் இருப்பவர்கள். அதனால் இந்த விவகாரம் எப்படி செல்லுமோ அப்படின்ற ஒரு குழப்பம் இருந்த நிலையில கவினுக்கு நிச்சயம் நீதி கிடைக்கும், நியாயம் கிடைக்கும் அப்படின்ற மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை ஏற்பட்டிருக்கின்றது. அப்படி என்ன நடந்தது அப்படின்றத பற்றியும், மிக முக்கியமாக நடிகை கஸ்தூரி கவினுக்கு நடந்த இந்த மோசமான சம்பவத்தை பற்றி பல திடுக்கிடும் தகவல்களை வெளியிட்டிருக்காங்க. இந்த ரெண்டு விஷயங்களை பற்றியும் தெல்ல தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கடைசி வர பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு புரியும். தூத்துக்குடி ஆறுமுக மங்கலத்தை சேர்ந்தவர் தான் ஐடி இளைஞரான Kavin அவர்கள். பட்டியலின சமூகத்தை சேர்ந்த இவர் சென்னையில் பணிபுரிந்து வந்தார். கடந்த ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி அன்று நெல்லை கேடிசி நகரில் இவருக்கு நடந்த சம்பவம் நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். கவினும் நெல்லையை சேர்ந்த சித்த மருத்துவர் சுபாஷினியும் பள்ளிக்கூடத்தில் படித்த காலத்தில் இருந்து காதலித்து வந்திருக்காங்க. இந்த விஷயம் தெரிந்த சுபாஷினியின் சகோதரர் surjith கவினை ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி அன்று தனியாக அழைத்து சென்று பார்த்தீங்கன்னா என்ன செய்தார் அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். அதன் பிறகு பாளையங்கோட்டை காவல் நிலையத்தில் அந்த சுர்ஜித்தும் சரணடைந்துட்டான். இவன் மீது தற்போது குண்டர் சட்டமும் பாய்ந்திருக்கின்றது. தன்னுடைய சகோதரி மாற்று சமூகத்தை சேர்ந்த கவினுடன் பழகியது தனக்கு பிடிக்கல அப்படின்றதால தான் நான் இந்த மாதிரி பண்ண அப்படின்ட்டு சுர்ஜித்தே சொல்லியிருக்கான். இந்த விவகாரத்தில் பார்த்தீங்கன்னா சுர்ஜித்தினுடைய தாய் தந்தையரும் காவல் துணை உதவி ஆய்வாளர்கள் அப்படின்றதுனால அவங்களுடைய தூண்டுதலின் பேரில் இந்த மாதிரி பண்ணியிருப்பதாகவும் கவினினுடைய பெற்றோரும் குற்றம் சாட்டியிருந்தாங்க. கவினினுடைய இந்த வழக்கானது தற்போது சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டிருக்கின்றது. அதன் பிறகு சுர்ஜித்தினுடைய தந்தை சரவணன் கைது செய்யப்பட்டார். சுர்ஜித்தினுடைய தாயையும் கைது செய்யணும் அப்படின்ற மாதிரி கவினுடைய பெற்றோர்களும் போராட்டம் நடத்திட்டு இருந்தாங்க. அதன் பிறகு சுபாஷினி சமீபத்தில், அதாவது கவினின் காதலி சுபாஷினி ஒரு வீடியோ ஒன்றை வெளியிட்டு தானும் கவினும் உண்மையாக காதலித்தோம், இதில் தன்னுடைய பெற்றோருக்கு தொடர்பு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லி இன்னும் பல குழப்பங்களுக்கு வழிவகுக்கக்கூடிய வகையில் தான் அவங்க சொன்னது இருந்தது.
சரி, இந்த விவகாரத்தில் பார்த்தீங்கன்னா மதுரையை சேர்ந்த வழக்கறிஞரான செல்வகுமார் அப்படின்றவர் Kavin வழக்கை நீதிமன்றம் தாமாக முன்வந்து விசாரிக்க வேண்டும் அப்படின்னுட்டு உயர்நீதிமன்ற மதுரை கிளையில முறையிட்டிருந்தார். உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதிகள் எஸ் எம் சுப்பிரமணியம் மற்றும் மரிய கீலார் அமர்வு முன்பு முறையிட்டார். மேலும் கவினினுடைய இந்த விவகாரம் பற்றி பேசிய அவர், இவற்றை நிரந்தரமாக தடுக்கும், இந்த மாதிரியான சம்பவங்களை நிரந்தரமாக தடுக்கும் வகையில் நீதிமன்றம் தாமாக முன் வந்து ஸ்மோட்டோ வழக்கு விசாரணையாக எடுக்க வேண்டும் அப்படின்ற மாதிரியும் கோரிக்கை விடுத்திருந்தார். இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா இந்த விவகாரத்தில் பெரிய திருப்பமாக சில ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த கோகுல்ராஜ் வழக்கில், கோகுல்ராஜினுடைய விவகாரத்தில் தமிழ்நாட்டு மக்கள் அவ்வளவு எளிதில் மறந்திருக்க மாட்டாங்க கோகுல்ராஜுக்கு என்ன நடந்ததுன்னு. அந்த வழக்கை பார்த்தீங்கன்னா சாதாரண வழக்காக எடுத்துக்கொண்டு எஸ்சி எஸ்டி ஆக்டின் கீழும் பதியவில்லை. இதில் கோகுல்ராஜினுடைய தாய் சார்பாக வழக்கறிஞர் பா பா மோகனை அரசு தரப்பு வழக்கறிஞராக நியமிக்க வேண்டுமென கோரிக்கையும் விடுக்கப்பட்டது. இதில் குற்றவாளி யுவராஜுக்கு தகுந்த தண்டனை வாங்கி கொடுக்க பெரும் காரணமாக இருந்தவரே இந்த வழக்கறிஞர் பா பா மோகன் தான். தற்போது இந்த விவகாரத்திலையும் கவினுடைய விவகாரத்திலையும் பார்த்தீங்கன்னா கவினின் இந்த வழக்கையும் அவர் எடுத்து வாதிடப் போவதாக தற்போது தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. இந்த விஷயத்தை கேள்விப்பட்டவங்க இனியாவது கவினுக்கு தகுந்த நியாயம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி பெருமூச்சு விட்டு இருக்காங்க. அடுத்ததாக கவினினுடைய இந்த விவகாரம் பற்றி நடிகை கஸ்தூரி அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய திடுக்கிடும் பல தகவல்களை பற்றி பார்க்கலாம். அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எந்த சமுதாயத்திலையும் இந்த மாதிரியான ஜாதி ரீதியான சம்பவங்கள் நடப்பதை நினைச்சு நான் ரொம்ப வெட்கப்படுறேன், வேதனைப்படுறேன், ரொம்ப வயிற்று எரிச்சலா இருக்கு. தமிழ்நாட்டில் இன்றும் இந்த மாதிரியான ஒரு நிலை தொடருது, இந்த மாதிரியான ஒரு நிலை மாறலையே அப்படின்ற ஒரு சம்பவத்துக்கு எடுத்துக்காட்டாக தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. கடந்த பத்து வருஷத்துக்கு முன்னாடி சங்கர் விஷயத்துல, சௌந்தர்யா சங்கர் விஷயத்துல நடு ரோட்ல சங்கருக்கு என்ன நடந்தது அப்படின்றது எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். அதற்கு ஜாதி ரீதியான ஒரு பிரச்சனை தான் காரணம். இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் Kavin பார்த்தீங்கன்னா எல்லா வகையிலையும் தகுதியாக இருக்கக்கூடிய ஒரு ஆணாக இருந்திருக்கின்றார். Kavin பட்டியலினத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் எந்தவித சலுகைகளையும் பயன்படுத்தி அவர் கோல்டு மெடல் வாங்கலை. தன்னுடைய கடினமான உழைப்பாலையும் திறமையாலையும் கோல்டு மெடல் வாங்கியிருக்காரு. எனக்கு திருமண வயதுல ஒரு மகள் இருந்தா நிச்சயமா, திருமண வயதுல ஒரு மகள் இருந்தா நிச்சயமா கவினுக்கு திருமணம் செய்து வைத்திருப்பேன். அப்படி ஒரு திறமையானவராக இருந்த கவினை கண்ணுக்கு தெரியாத ஜாதியால இன்று இப்படி ஒரு நிலைக்கு ஆளாகிட்டாங்க. இன்று ஜாதிக்கு எதிராக பலர் போராடுபவர்கள் எல்லாம் ஜாதியால பாதிக்கப்பட்டவர்களாகத்தான் இருக்காங்க. இந்த மாற்றம் இது ஜாதி திமிரால சுற்றுபவர்கள் மனதில் தான் முதலில் மாற்றம் வரணும். அதாவது இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடக்காம இருக்கணும்னா ஜாதி ரீதியா யார் சுத்துறாங்களோ அவங்களுடைய மனதில் தான் முதல்ல மாற்றம் வரணும். இரண்டு நாட்களுக்கு முன்னாடி ஜாதி கொடுமையால Kavin இந்த மாதிரியான ஒரு நிலைக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறாரு. இந்த பட்டியலின சமூகத்தை சேர்ந்த பலரும் பல கட்சிகள்ல இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவர்கள் அனைவரும் இதற்கு எதிராக இறங்கி போராட்டம் நடத்தி தங்களுடைய சமூகத்துல மாற்றத்தை கொண்டு வரணும். இதை யாரும் செய்யவே முன் வரல. இதை கேட்பதற்கு நீ யார் என்று போர்க்கொடி தூக்கி கொண்டு வருவாங்க. இந்த காலகட்டத்தில் இந்த மாதிரியான அதாவது இந்த மாதிரி ஆட்களை கூட நாம கேள்வி கேட்க முடியாத நிலையில இருக்கும். கவினுக்கு யார் இப்படி பண்ணதோ அந்த ஆளை கூட நாம கேள்வி கேட்க முடியாத நிலையில இருக்கும். எப்படி விட முடியும்? பெயர்லேயே ஜாதியை வைத்திருக்கக்கூடிய அரிநாடார் ஒரு பேட்டி ஒன்றை கொடுத்திருந்தாரு. அதுல இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்கக்கூடாதுன்னா, கவினுக்கு நடந்தது போல யாருக்கும் நடக்கக்கூடாதுன்னா யாரும் காதலிக்காதீங்க அப்படின்ற மாதிரி அரிநாடார் சொல்லியிருந்தாரு. இது எந்த வகையில் நியாயம்? கவினினுடைய காதலி சுபாஷினி வீடியோ ஒன்று வெளியிட்டு பேசியிருந்தாங்க. அதில் நாங்கள் இருவரும் உயிருக்கு உயிராக காதலிச்சோம், கொஞ்ச நாள் காத்து இருக்க சொன்னேன், ஆனால் எங்களுடைய காதல் தம்பிக்கு பிடிக்காததால இப்படி செஞ்சிட்டான், இப்படி ஆகும்னு நான் நினைக்கல, இத்தோட இந்த விஷயத்தை விட்டுடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. எப்படி இந்த விஷயத்தை இத்தோட விட முடியும்? கவினினுடைய கவினே இப்ப இல்லை, கவினினுடைய வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு. இப்படி இருக்கும்போது சுபாஷினியை கூட எப்படி விட முடியும் அப்படின்ற மாதிரி கஸ்தூரி ரொம்ப கோபத்தோட பேசியிருக்காங்க. இதெல்லாம் நாம முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, கஸ்தூரி சொன்னதுல ரொம்ப ரொம்ப நியாயம் இருக்கு. நூறு சதவீத உண்மை அப்படின்றதையும் மறுத்திட முடியாது. Kavin எல்லா வகையிலையும் திறமையான ஒரு ஆணாக இருந்திருக்கிறார். படிப்புல கெட்டிக்காரராக இருந்திருக்கிறார். வேலையில பெரிய நிறுவனத்துல டிசிஎஸ்ல பணிபுரிந்திருக்கிறாரு. மாதம் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேல சம்பளத்தை வாங்கியிருக்கிறாரு. இப்படி இருக்கும்போது தான் நினைத்திருந்தா எந்த பெண்ணை வேண்டுமானாலும் திருமணம் செய்திருக்கலாம். ஆனா உயிருக்கு உயிராக காதலித்திருக்கிறார். இந்த சுபாஷினியும் பார்த்தீங்கன்னா தானும் உயிருக்கு உயிராக காதலிச்சான் அப்படின்ற மாதிரி Kavin இல்லை இல்லாத இந்த நிலையில சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் அவங்க பேசின அந்த பேச்சில் பார்த்தீங்கன்னா குடும்பத்தை காப்பாற்றுவதற்காக தற்போது செயல்படுவதாகவே தெரிய வருகின்றது. நல்லா யோசிச்சு பாருங்க. என்னுடைய தம்பிக்கு பிடிக்கல, இன்னும் கொஞ்ச நாள் இருந்திருந்தா நான் இன்னும் கொஞ்ச நாள் கவினை காத்திருக்க சொன்னேன், ஆனா இல்லை அப்படின்ற மாதிரி Kavin மீதே குற்றம் சாட்டக்கூடிய வகையில தான் அவங்க சொல்லியிருக்காங்க. இன்னொரு பக்கம் குடும்பத்தை காப்பாற்றுவதற்காக சொல்லியிருக்காங்க. இந்த விஷயத்தை இதோட விட்டுடுங்க அப்படின்ற மாதிரி சொன்னதோட மட்டுமல்லாம பெற்றோருக்கு இந்த இந்த விஷயத்துல எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருப்பதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கின்றது. தம்பி தம்பிக்கு மட்டுமே இந்த விஷயம் தெரிந்திருக்கும் அப்படின்னா பெற்றோருக்கு தெரிந்திருக்காதா? பெற்றோருக்கு தெரியாமலும் இந்த விஷயம் இருந்திருக்க முடியாது. ஏன்னா பள்ளிக்கூட காலத்திலிருந்தே காதலிச்சுட்டு வராங்க. இப்படி இருக்கும்போது கவினினுடைய இந்த நிலைக்கு பிறகு நிச்சயம் கவினின் காதலி பேசியிருப்பது ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம்தான். எப்படி இந்த விஷயத்தை இதோட விட முடியும் அப்படின்ற மாதிரி நடிகை கஸ்தூரி சுபாஷினியை பார்த்து கேட்டிருப்பது நூற்றுக்கு நூறு சதவீதம் உண்மை என்பதை யாராலையும் மறுத்திட முடியாது.
கவினுடைய இந்த வழக்கை வழக்கறிஞர் பாப்பா மோகன் அவர்கள் தாமாக முன்வந்து நடத்த இருக்கிறார் அப்படின்ற மாதிரியான ஒரு தகவலால் இந்த வழக்கில் நீதி கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை ஏற்பட்டிருக்கின்றது. இந்த விவகாரத்தை பற்றியும் இதை பற்றியும் கவினுக்கு நடந்த இந்த சம்பவத்தை பற்றி நடிகை கஸ்தூரி சொன்ன இந்த விஷயங்களை பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கவினினுடைய இந்த விவகாரத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கின்றது அப்படின்றத பற்றி பலரும் தெரிந்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.